சொன்ன சொல்ல தெளிவா இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ நாங்க எப்படி பரப்பிட்டோமோ அப்படியே இருக்கோம் அப்படின்னு சொன்னார். இப்போ எப்படி பரப்பிட்டீங்க? பெரியார் மறைந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. பெரியார் பேசினார் என்றால் எப்ப பேசியிருப்பாரு? இறக்கிறதுக்கு முன்னாடி தானே பேசியிருப்பாரு. இறந்த பிறகு வந்து பேசியிருக்க முடியாதுல்ல. அப்ப அவர் எதை பேசினாலும் எதை எழுதினாலும் எதை செயல்படுத்தினாலும் எப்போ? அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி. அப்ப இறந்து 50 ஆண்டுகள் கடந்து விட்டது. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் பேசியவை எழுதியவை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது, அது ஆய்வு செய்யப்பட்டு விட்டது, எல்லாமே தெரிஞ்சது. அவருடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய கொள்கை என்னன்னு புதுசா யாரும் வந்து இன்னைக்கு வந்து சொல்ல வேண்டாம். அல்ல புதுசா அவர் வந்து என் நிலைப்பாட்டை இன்னைக்கு மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற தேவை இல்லை இப்போ. அப்ப ஏற்கனவே நிலை பெற்றுவிட்ட ஒன்று, அந்த பெரியாரைத்தான் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? எங்களின் வழிகாட்டி என்று சொன்னீர்கள். அவருடைய 49வது நினைவு நாள் பாருங்க, 49வது நினைவு நாள். யாரு பூத்துறது? யாரு படம் வச்சு போற்றுறது? யாரு அந்த படத்துக்கு முன்னால் நின்று உறுதிமொழி எடுத்தது யாரு? இது எப்போ? 49 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி. பெரியார் மண் அல்ல இது, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்துண்டு என்றால் அந்த கருத்து எப்படி வானத்திலிருந்து திடீர்னு ஒரு நாள்ல பொத்துட்டு வந்து விழுது? இதுதான் தடுமாற்றம். இதுதான் நீங்கள் புறப்பட்ட பயணத்திலேயே உங்களுக்கு தெளிவில்லை என்பதற்கான அடையாளம். அப்ப உங்களை வழிநடத்துவது யார்? உங்களை வழிநடத்துவது ஒரு உள்வாங்கிக் கொண்ட சித்தாந்தமாக இருந்தா இந்த சித்தாந்த தடுமாற்றம் வராத. நீங்க தான் வழிகாட்டின்னு சொன்னீங்க. வழிகாட்டின்னு சொன்னதற்கு என்ன அடிப்படை? இப்ப பெரியாரே மண்ணுதான் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அடிப்படை? மாறியதன் பின்னணி என்ன? இன்னைக்கு வந்து என்ன பாஜக பேசுமோ அதை அப்படியே நாம் தமிழர் பேசுத, சீமான் பேசுறாரு, இங்க துரைமுருகன் கேட்டாரு, இவங்களெல்லாம் உட்கார வச்சிருக்கீங்க, ஏன் பிஜேபி அழைக்கலன்னு? எதுக்கு அழைக்கணும்? அதான் நீங்க இருக்கீங்களே.